வணக்கம், இது தி டீப் டைவ். இன்னைக்கு நாம வந்து ஸ்பென்சர் ஜான்சன் எழுதின புதிர் பாதை புத்தகத்தோட சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என் சீச நகர்த்தியது யார், அந்த புத்தகத்தோட தொடர்ச்சி இது.
சரி, அதனோட தொடர்ச்சின்னு சொல்லலாம். உங்களுக்காக இந்த கதையில இருக்கிற முக்கியமான விஷயங்களை, அதாவது அந்த மைய கருத்தை எடுத்து பேச போறோம் இன்னைக்கு.
இது வந்து Out of the Maze புத்தகத்தோட தமிழ் மொழிபெயர்ப்பு. நாகலட்சுமி சண்முகம் மொழிபெயர்த்திருக்காங்க. மஞ்சள் பப்ளிஷிங் ஹவுஸ் வெளியீடு.
ஓகே.
போன கதையில அந்த சீஸ் நிலையம் சீல சீஸ் காலியானதும் மாற்றத்துக்கு பயந்து அங்கேயே தங்கிட்ட ஹெம்முக்கு என்னாச்சு, அதை தான் இந்த கதை சொல்லுது.
ம் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹெம் எப்படி அந்த தேக்க நிலையிலிருந்து வெளியே வந்தான், அதுக்கு அவனோட நம்பிக்கைகள், அவனோட பிலீஃப்ஸ் எப்படி ஒரு காரணமா இருந்துச்சு, அப்புறம் அதை எப்படி மாத்துனான், இத பாக்குறது தான் நோக்கம்.
ஆமா, கண்டிப்பா. மாற்றத்தை ஏத்துக்க நாம ஏன் சில சமயம் தயங்குறோம், நம்ம நம்பிக்கைகள் அதுல என்ன பங்கு வகிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆமா. சரி, அப்போ ஹெம்மோட கதைக்குள்ள போகலாமா?
ஹ, போனதுக்கு அப்புறம் ஹெம் என்ன செஞ்சான்? அங்கே தானே இருந்தா?
ஆமா. ஹா போன பிறகு ஹெம் பல நாள் அந்த சீஸ் நிலையம் சீல தனியாவே இருக்கான். ரொம்ப எப்படி சொல்றது, கோவம், விரக்தி, பரிதாபம் எல்லாம் கலந்த ஒரு நிலையில இருக்கான்.
சீஸ் தானா திரும்ப வந்துடும்னு ஒரு ஒரு நப்பாசை அவனுக்கு.
ஆமா, ஆனா அது நடக்கல. ஹா திரும்பி வந்துடுவான்னு முதல்ல கொஞ்சம் நினைக்கிறான்.
ஆனா அந்த நம்பிக்கை சீக்கிரமே கோவமா மாறிடுது இல்லையா?
ஆமா, ஹா தன்னை ஏமாத்திட்டான், துரோகம் செஞ்சுட்டான்னு நினைக்க ஆரம்பிக்கிறான். அவன் வேணும்னே இப்படி பண்றான் அப்படின்னு கோவப்படுறான்.
இது நம்மள் பலரும் சில சமயம் அனுபவிக்கிற ஒரு நிலைமை தானே. ஏதாவது மாறும்போது அது ஏன் நடந்ததுன்னு வெளியில ஒரு காரணம் தேடுறது. நிச்சயமா அடுத்தவங்கள குறை சொல்றது கொஞ்சம் சுலபம் இல்லையா? அங்கேயே அந்த கோபத்தோட, விரக்தியோட, அப்புறம் சோர்வா ஒரு நாற்காலியில உட்கார்ந்து யோசனையில மூழ்கிடுறான்.
அவனோட உலகமே அந்த சீஸ் நிலையம் சி மட்டும்தான் அப்போதைக்கு, வேற எதுவும் தெரியல.
ஆமா. ஆனா இந்த தேக்க நிலையிலிருந்து ஒரு சின்ன ஒரு சின்ன மாற்றம் வருது இல்லையா?
ம்
ம் ஹாவின் மேல கோவப்பட்டவன் திடீர்னு நான் ஏன் உன்னோட போகல அப்படின்னு தன்னைத்தானே கேட்டுக்க ஆரம்பிக்கிறான். இதுதான் முதல் படி மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
இத சுய பரிசோதனையோட ஆரம்பம்னு சொல்லலாம். தன்னோட பிடிவாதம் காரணமா இல்ல பயம் காரணமா அப்படின்னு யோசிக்கிறான். பசியும் ஒரு பக்கம் வாட்டுது.
ஆமா, பசி வேற.
அப்படி நடக்கும்போதுதான் அவனோட காலில் பழைய உளி சுத்தியல் தட்டுப்படுது.
ஓ, ஹா முன்னாடி யூஸ் பண்ணது.
ஆமா, ஹா ஒரு தடவை சுவத்துல ஓட்ட போட முயற்சி செஞ்சது ஞாபகத்துக்கு வருது. அந்த டக் டக் டக்னு சத்தம் கேட்குற மாதிரி ஒரு ஒரு உணர்வு வருது அவனுக்கு.
இது ஒரு சின்ன தூண்டுதல் மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றான்? உடனே ஷூக்களை தேடி மாட்டிக்கிறானா?
ஆமா, ஷூக்ல தேடி மாட்டிக்கிறான்.
புதிர்பாதை ஆபத்தானது, எங்கேயாவது போய் முட்டி நின்னுடுவோம்னு ஒரு பயம் இருக்கு மனசுல. ஆனாலும்
இங்கேயே இருந்தா பசியில செத்துடுவோங்கிற உண்மையும் புரியுது.
சரியா சொன்னீங்க, அந்த உண்மை புரியுது. இங்க ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது பாருங்க. அவன் உண்மை நிலவரம்னு சில விஷயங்களை நினைக்கிறான்.
என்ன மாதிரி விஷயங்கள்?
அதாவது சீஸ் மட்டும்தான் நல்ல சாப்பாடு, புதிர்பாதை ரொம்ப ஆபத்தானது, தனக்கு நடந்த எல்லாத்துக்கும் தானே பொறுப்பு இல்ல, இந்த மாதிரி சில எண்ணங்கள். இதையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிறான்.
ஓஹோ, எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிறான்.
ஆமா, அந்த உளி சுத்தியலையும் எடுத்துக்கிட்டு ஒரு பையில போட்டு தனியா புதிர்பாதைக்குள்ள போறான்.
இது ஒரு பெரிய முன்னேற்றம்தான். ஆனா அவன் மனசுல இருக்கிற அந்த பழைய பயங்களும் தப்பான நம்பிக்கைகளும் இன்னும் கூடவே இருக்குன்னு காட்டுது இல்லையா?
கண்டிப்பா. உடம்பு நடுங்குது, நம்ம மனசு இன்னும் கொஞ்சம் அந்த பழைய இடத்துல தான் நிக்குது.
சரி, அப்புறம் என்ன ஆகுது? போறான் பாதையில.
அவன் நகர ஆரம்பிச்சாலும் சொன்ன மாதிரி அவனோட பழைய நம்பிக்கைகள் இன்னும் கூடவே இருக்கு. புதிர்பாதையில சில நாள் அலையறான். ஒரே வெற்று அறைகள், இருட்டு மூலைகள்னு பார்க்கறான்.
ம்.
வழியில ஹா சுவத்துல எழுதுன சில குறிப்புகளை பார்க்கறான்.
ஆனா அத பெருசா கண்டுக்கலையா?
இல்ல, பசியிலையும் சோர்வுலையும் அதை பெருசா கண்டுக்கல. குறிப்பா பழைய நம்பிக்கைகள் புதிய சீஸுக்கு ஒருபோதும் வழி நடத்தி செல்வதில்லைன்னு ஒரு குறிப்பு இருக்கு, அதை பார்க்கறான். ஆனா
ஆனா நம்பல. ஏன்னா அவனோட பழைய நம்பிக்கை இன்னும் ரொம்ப வலுவா இருக்கு. அதுதான் உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
ஒரு கட்டத்துல ரொம்ப சோர்வாகி பசியில ஒரு சுவத்துல சாஞ்சு அப்படியே கீழே விழுந்துடுறான். பயம் அவனை முழுசா ஆட்கொள்ளுது. இந்த உலகமே மாறிடுச்சு, நான் மட்டும் தனியா விடப்பட்ட மாதிரி உணர்றான். இது அவனோட பயணத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு புள்ளி.
இந்த மாதிரி ஒரு தாழ்வான நிலையில தான் எதிர்பார்க்காத ஒரு சந்திப்பு நடக்குது இல்லையா? கண் முழிச்சு பார்க்கும்போது.
ஆமா, கண்முழிச்சு பார்க்கும்போது தரையில செவப்பா உருண்டையா சில பொருட்கள் இருக்கு. ஆனா அது சீஸ் இல்லைன்னு தெரிஞ்சதும் சாப்பிட தயங்குறான்.
அப்பதான் ஹோப் வராங்க. அந்த பேர்லயே ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, ஹோப்புங்கிற பேரே ஒரு குறியீடு தான். நம்பிக்கை வடிவத்துல வராங்கன்னு சொல்லலாம். ஆனா ஹெம் உடனே ஏத்துக்கல. ஹோப் அந்த செவப்பான பொருளை கொடுத்து சாப்பிட சொல்றாங்க.
ஹெம் மறுக்கிறான். இது சீஸ் இல்ல, நான் சீஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான்.
ஆமா, ஹோப்பா சீஸ் சாப்பிடுவதில்லைன்னு சொல்லும்போது ஹெம்மல நம்பவே முடியல. இது எப்படி சீஸ் இல்லாம எப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறான்.
இது அவனோட சீஸ் மட்டும்தான் உணவுங்கிற அந்த அடிப்படை நம்பிக்கைக்கே எதிரா இருக்கு.
நம்மளும் இப்படிதானே சில சமயம் நமக்கு பழகின ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்க ரொம்ப யோசிப்போம். அதுதான் சரின்னு நினைப்போம். ஆமா, ஆனா பசியோட கொடுமை அது அவன் அந்த பழத்தை, அதாவது ஆப்பிள சாப்பிட வைக்குது.
சாப்பிட்ட உடனே ஆச்சரியம், அது மொறுமொறுப்பாவும் நல்ல சாரோட இனிப்பாவும் இருக்கு.
என்ன ஆகுது?
அது சீஸ் இல்லைனாலும் அவனுக்கு பிடிக்குது, தெம்பும் கொடுக்குது. இதை என்னால நம்ப முடியலன்னு சொல்றான்.
இங்கதான் அவனோட முதல் பெரிய நம்பிக்கை உடையுது.
கரெக்ட். சீஸ் இல்லாத வேற ஒண்ணும் நல்லா இருக்கும், அது சக்தியும் கொடுக்கும்னு உணர்றான்.
ஆமா, ஹோப் அது ஆப்பிள் பழம் சொல்றாங்க. தன்னோட கடைசி ஆப்பிள் அவனுக்கு கொடுத்ததை நினைச்சு ஹெம் ரொம்ப நன்றி சொல்றான். இது ஒரு முக்கியமான திருப்புமுனை அவனோட பயணத்துல.
சரி, இந்த அனுபவம் ஹெம்மோட மற்ற நம்பிக்கைகளையும் கேள்வி கேட்க தூண்டுதா?
கண்டிப்பா. ஹோப் ஹெம் கொண்டு வந்த அந்த உளி சுத்தியல் பைய பார்த்து கேக்குறாங்க, இது உங்களுக்கு உதவுச்சா?
<laughs> சுவத்துல ஓட்ட போட்டா நிறைய சீஸ் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஹெம்முக்கு முதல்ல எரிச்சலா வருது. ஆனா பதில் சொல்ல முடியல, ஏன்னா அது உதவல. ஆமா, எல்லாம் பழைய மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு ஏக்கமா சொல்றான் ஹெம்.
அதுக்கு ஹோப்போட பதில் ரொம்ப ஆழமா இருக்கு.
ரொம்ப முக்கியமானது. அவங்க சொல்றாங்க, விஷயங்கள் ஒருபோதும் பழைய மாதிரி ஆகாது, ஆனா முன்ன இருந்ததை விட சிறப்பா ஆக வாய்ப்பு இருக்கு.
இது மாற்றத்தை பத்தின ஒரு புதிய பார்வையை கொடுக்குது.
ம் பாசிட்டிவான பார்வை.
ஆமா. அப்புறம் ஹாவோட அந்த சுவர் குறிப்பை காட்டுறாங்க, பழைய நம்பிக்கைகள் புதிய சீஸுக்கு ஒருபோதும் வழிநடத்திச் செல்வதில்லைன்னு.
காட்டிட்டு ஹோப் கேக்குறாங்க, நாம ஒரு புதிய நம்பிக்கையை முயற்சி செஞ்சு பார்த்தா என்னன்னு. ஹெம்மோட உடனடி பதில் என்னவா இருக்கு?
அவன் கடுமையா மறுக்கிறான். நம்பிக்கை எப்படி முயற்சி செய்ய முடியும்? என் நம்பிக்கைகள் எனக்கு பிடிச்சிருக்கு, அத மாத்துனா நான் நானா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான்.
இது ரொம்ப பொதுவான ஒரு பயம் இல்லையா? நம்ம நம்பிக்கைகள் தான் நம்ம அடையாளம்னு நாமளும் சில சமயம் நினைக்கிறோம். அதை மாத்துனா நாம வேற யாரோ ஆயிடுவோம்னு பயப்படுறோம். ஆமா, அந்த பயம் இருக்கு. ஆனா அன்னைக்கு ராத்திரி அவன் ஒரு கனவு காண்றான்.
என்ன கனவு?
அவன் அந்த ஷீஸ் நிலையம் சீல ஜெயில் கம்பிகளுக்கு பின்னால மாட்டியிருக்கிற மாதிரி. அப்போ அவனுக்கு ஒரு ஒரு ஆஹா தருணம் வருது, ஒரு ஷன்கா மாதிரி.
என்ன புரியுது அவனுக்கு?
அந்த ஜெயில் கம்பிகளே அவனோட பழைய நம்பிக்கைகள் தாங்கிறத உணர்றான். அவனோட எண்ணங்கள் தான் அவனை சிறைப்படுத்தி வச்சிருக்குன்னு புரியுது.
வாவ், இதுதான் கதையோட மைய கருத்துன்னு நினைக்கிறேன். ஒரு நம்பிக்கை என்பது நீ நம்புகின்ற ஒரு எண்ணம். இது எவ்வளோ எளிமையான ஆனா ஆழமான வரி.
ஆமா, நம்பிக்கைகளுங்கிறது கல்வெட்டு மாதிரி மாறாததில்ல, அது நம்ம மனசுல இருக்கிற எண்ணங்கள் தான். அதை கேள்வி கேட்கலாம், தேவைப்பட்டா மாத்திக்கலாம்னு புரிய வருது.
இந்த உணர்தல் வந்ததுக்கு அப்புறம் அவன் என்ன பண்றான்?
இந்த உணர்தல் வந்ததும் அவன் சுவத்துல புதிய குறிப்புகள் எழுதுறான். இந்த முறை ஆப்பிள் படத்தோட.
ஓ, என்னென்ன எழுதுறான்?
ஒன்னு, ஒரு நம்பிக்கை என்பது நீ நம்புகின்ற ஒரு எண்ணம். அப்புறம், என் நம்பிக்கைகள் தான் என் சிறையின் கம்பிகளாக இருந்தன. உங்க பழைய நம்பிக்கைகளை கேள்வி கேட்கறது உங்களுக்கு நல்லது. ஒரு புதிய நம்பிக்கையை தேர்ந்தெடுக்கிறது நீங்க செய்யறத மாத்தும். கடைசியா, நீங்க நினைக்கிற எல்லாத்தையும் நீங்க நம்ப வேண்டியதில்ல.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான வரிகள். குறிப்பா அந்த கடைசி வரி, நீங்க நினைக்கிற எல்லாத்தையும் நீங்க நம்ப வேண்டியதில்ல. நம்ம மனசுல ஓடுற எல்லா எண்ணமும் உண்மை இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. ஆப்பிள் சாப்பிட்ட அனுபவம் சீஸ் மட்டும்தான் சாப்பாடுங்கிற அவனோட நம்பிக்கையை உடைச்சிருச்சு. அவன் மனச மாத்திக்கிட்டான், அதனால அவனோட செயல் மாறிடுச்சு. இப்ப அவனுக்கு புரியுது.
என்ன புரியுது?
நம்பிக்கைய மாத்துறதால அவன் வேற ஆளா மாறல, அவனாவே தான் இருக்கான். இது ஒரு பெரிய விடுதலையா இருந்திருக்கும் அவனுக்கு.
ஆமா, அந்த நான் நானா இருக்க மாட்டேங்கிற பயம் போயிருக்கும்.
ஆமா. அப்புறம் சாத்தியமற்றதுன்னு நாம நினைக்கிறதும் ஒரு நம்பிக்கையா இருக்கலாமோன்னு யோசிக்கிறான்.
ஓ, இது இன்னும் ஆழமா போகுது. Impossible is just a belief.
ஆமா. இந்த புதிய புரிதலோட இருக்கும்போது ஹோப் இன்னொரு முக்கியமான கேள்வியை கேக்குறாங்க.
என்ன கேள்வி?
தினமும் வந்த சீஸ் எங்கிருந்து வந்துச்சு?
ஆஹா, இந்த கேள்விய ஹெம் இதுக்கு முன்னாடி யோசிச்சதே இல்ல. அவன் சீஸ் எப்படி வரும்னு யோசிக்காம அது ஏன் போச்சுன்னு தானே கோட்டுட்டு இருந்தான்.
ஆமா, இது பிரச்சனையோட மூல காரணத்தை தேடுற ஒரு புதிய சிந்தனை முறை. அப்புறம் ஹோப் கேக்குறாங்க, புதிர்பாதைக்கு வெளியே என்ன இருக்கு?
ஹெம் வழக்கம் போல முதல்ல ஒண்ணுமில்லன்னு சொல்றான்.
ஆனா உடனே இதுவும் ஒரு நம்பிக்கை தான் புரிஞ்சுக்கிறான். ஒண்ணுமில்லைங்கிறது ஒரு நம்பிக்கை தான்.
சரி, அப்புறம்?
புதிர்பாதைக்கு வெளியே ஒரு நல்ல இடத்த கற்பனை செய்ய முயற்சி பண்றான். ஆனா முடியல. அவனோட பழைய நம்பிக்கைகள் அவனோட கற்பனையும் கட்டுப்படுத்துது.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நம்ம நம்பிக்கைகள் நம்ம கற்பனைய கூட கட்டுப்படுத்துமா?
அப்போ ஹோப் சொல்றாங்க, முதல்ல நீ அதை நம்பினா என்ன, அப்புறம் உன்னால அதை பார்க்க முடியும்.
Believe it and you will see it. நம்பிக்கையோட படைப்பாற்றல் சக்தி பத்தி பேசுதே இது.
ஆமா, ஹெம் முயற்சி பண்றான். இந்த புதிர்பாதைக்கு வெளியே அற்புதமான ஒன்று இருக்கு, அதை நம்ப ஆரம்பிச்சு சுவத்திலையும் எழுதுறான்.
இந்த புதிய நம்பிக்கையோட அவங்க என்ன பண்றாங்க?
இந்த புதிய நம்பிக்கையோட அவங்க இதுவரைக்கும் பயந்து ஒதுக்குன அந்த இருட்டு மூலைகளை, டெட் எண்ட்ஸ ஆராய முடிவு பண்றாங்க.
ஓ, அந்த பயந்த இடங்களுக்கே போறாங்களா?
ஆமா, ஹோப் ஒரு மெழுகுவர்த்தியோட வராங்க. எல்லா இருட்டு மூலைகளும் இருட்டானவை அல்லன்னு சொல்றாங்க.
இது ஒரு புதிய பார்வை. ஒரு இருட்டு மூலைக்கு போய் பாக்குறாங்க. அது ஒரு சுவத்துல முடியற மாதிரி தெரியுது.
ஆமா, ஆனா ஹோப் கேக்குறாங்க, இது நாம நம்பக்கூடாத ஒரு எண்ணமா இருந்தா, அதாவது இது உண்மையிலேயே முடிவா இல்ல நாம அப்படி நம்புறோமா?
வாவ்! எல்லா சந்துகளும் உண்மையில் சந்துகள் இல்லை. தடைகளை மறுபரிசீலனை செய்ய தூண்டுது இது.
சரியா சொன்னீங்க. நாம ஒரு தடையா பாக்குறது உண்மையிலேயே தடையா இல்ல நம்ம நம்பிக்கையால உருவாக்கப்பட்ட தடையா? அவங்க அந்த சுவர் மாதிரி தெரிஞ்சது வழியா போறாங்க.
எப்படி? அது சுவர் இல்லையா?
அது அவங்க நினைச்ச மாதிரி ஒரு திடமான சுவர் இல்ல. உள்ள ஒரு சின்ன வெற்று அறை இருக்கு.
அங்கேயும் ஒண்ணுமில்லைன்னு ஹென் நினைக்கும்போது
ஹோப் விடல. காலியான அறைகள் எல்லாமே காலியானவையா இருக்க வேண்டியதில்லையேன்னு கேக்குறாங்க. இந்த கேள்விகள் ஹெம்மோட மனச நல்லாவே திறக்குது. அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
ஆம், டிஃபால்ட் அசம்ஷனை கேள்வி கேட்க வைக்குது.
ஆமா, அவங்க அந்த சுவரோரம் நடந்து போகும்போது சுவத்துல ஒரு சின்ன திறப்பு, ஒரு சுரங்கம், டனல் மாதிரி தெரியுது. அது வழியா தவிழ்ந்து போறாங்க.
ஓ, சுரங்கம் வழியா போறாங்களா? அப்புறம்?
மறுமுனையில பிரகாசமான வெளிச்சம். அவங்க புதிர்பாதைக்கு வெளியே வந்துடுறாங்க.
அப்பாடா!
அழகான பசுமையான வெளி, நீல வானம், இதமான காத்து, நல்ல வெளிச்சம். இது ஒரு புது உலகம்.
நம்பவே முடியலையே.
அப்போ ஹெம் தன் பாக்கெட்ல இருந்த அந்த உண்மை நிலவரம் தாளை எடுத்து படிக்கிறான்.
ஆமா, அந்த பேப்பரை வச்சிருந்தானே.
அதுல எழுதின எல்லாமே சீஸ் மட்டும்தான் சாப்பாடு, புதிர்பாதை ஆபத்தானது, தப்புன்னு உணர்ந்து சிரிக்கிறான். அவனோட பழைய நம்பிக்கைகள் இந்த புதிய யதார்த்தத்துல எவ்வளோ தவறானவைன்னு தெரியுது.
அது மட்டும் இல்ல, புதிர்பாதைக்கு வெளியே ஆப்பிள்களும் இருக்கு, சீஸும் இருக்கு. அப்படிதானே?
ஆமா, ரெண்டையும் கலந்து சாப்பிடுறாங்க. ரொம்ப சுவையா இருக்கு. இது அல்லது இல்ல மற்றும்ங்கிற சாத்தியத்தையும் காட்டுது. ஈதரார் இல்லாம போத்தண்டு இருக்கலாம்னு புரியுது.
பன்முகத்தன்மை நல்லதுன்னு புரிய வைக்குது. ஓகே.
புதிர்பாதைக்கு வெளியே வந்தது தன்னோட பழைய நம்பிக்கைகள்ங்கிற அந்த சிறையிலிருந்து வெளியே வந்தது மாதிரி ஹெம் உணர்றான். அவனோட உலகம் இப்போ ரொம்ப விரிவடைஞ்சிருக்கு.
இந்த புதிய இடத்துல அவன் முதல்ல யார நினைக்கிறான்?
இருக்கணும்னு ஹெம் நினைக்கிறான். அவங்க எங்க போனாங்கன்னு பார்க்கணும்னு.
அப்ப என்ன நடக்குது?
ஆச்சரியமா ஹா அங்கே ஓடி வர்றான்.
ஓ, சூப்பர்.
ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா கட்டி தழுவிக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறாங்க.
ஹெம் தான் அனுபவத்தை சொல்றானா?
ஆமா, சுருக்கமா சொல்றான். நான் என்னோட பழைய நம்பிக்கைகள்ல சிக்கிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஹோப்பை சந்திச்சேன். அப்புறம் நான் என் மனசை மாத்திக்கிட்டேன். இதுதான் அவனோட பயணத்தோட மொத்த சாராம்சம்.
நம்பிக்கைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறத ஹாவும் ஏத்துக்கிறான். ரெண்டு பேருமே அதை உணர்றாங்க.
ஆமா, நம்பிக்கைகளை நம்மால மாத்த முடியும். அப்படி மாத்தும் போதும் நாம நாமாகவே இருக்கலாங்கிறதையும் ரெண்டு பேரும் உணர்றாங்க. இது ரொம்ப முக்கியமான பாடம்.
சரி, அப்புறம் ஹோப் என்ன சொல்றாங்க?
ஹோப் கடைசியா சொல்றாங்க, சாப்பிட இன்னும் பலவிதமான சுவையான உணவுகள் இருக்குன்னு நான் நம்புறேன். இது தொடர்ந்து புதிய சாத்தியங்களை தேடுற அந்த மனப்பான்மையை காட்டுது.
அதாவது இது ஒரு முடிவல்ல.
இல்ல, மூணு பேரும் சேர்ந்து புதிய விஷயங்களை தேடி போறாங்க. இது ஒரு முடிவல்ல, ஒரு புதிய இன்னும் பரந்த பயணத்தோட ஆரம்பம்னு சொல்லலாம்.
வாவ், ஹெம்மோட அந்த கதை கேட்கும்போது இது நம்மளுக்கும் சில விஷயங்களை யோசிக்க வைக்குது. நீங்களும், அதாவது நம்ம நேயர்கள், ஹெம்ம போல நீங்களும் எப்போதாவது ஒரு சூழ்நிலையில, ஒரு வேலையிலயோ ஒரு உறவுலயோ, ஏன் ஒரு குறிப்பிட்ட சிந்தனை முறையில கூட சிக்கிக் கொண்ட மாதிரி உணர்ந்திருக்கீங்களா?
ஆமா, எந்த பழைய நம்பிக்கைகள் உங்களை தடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? சில சமயம் நமக்கு தெரியாமலே சில நம்பிக்கைகள் இருக்கும். என்னால இதை செய்ய முடியாது, இது இப்படித்தான் இருக்கணும், மாற்றம் ஆபத்தானது, இந்த மாதிரி எண்ணங்கள் உங்க சீஸ் நிலையம் சீயா இருக்கலாம்.
ம் ஹெம் ஆப்பிளே சாப்பிட துணிஞ்சானே, அது மாதிரி உங்க வழக்கமான சீஸ் இல்லாத வேற ஒண்ண, ஒரு புதிய விஷயத்த, ஒரு புதிய அணுகுமுறைய முயற்சி செஞ்சு பார்க்கறது எப்படி இருக்கும்? கொஞ்சம் பயமா இருந்தாலும்.
அப்புறம் ஹெம்மும் ஹோப்பும் இருட்டு மூளைன்னு நினைச்சது ஒரு வழியா இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி நீங்க ஒரு தடையா பார்க்கற விஷயம் வேறொரு வாய்ப்பா இருக்கலாமா? அந்த தடைய வேற கோணத்துல பார்க்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கடைசியா இந்த நம்பிக்கை விஷயம். நம்பிக்கையை மாத்துறது நம்மளையே மாத்திடும்னு பயப்படாம அது நம்ம செயல்களையும் முடிவுகளையும் மாத்துதுன்னு ஹெம் புரிஞ்சுக்கிட்டானே, அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உங்க அடிப்படை மதிப்பு மாறாம உங்களை தடுக்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் மாத்துனா அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு யோசிச்சு பாருங்க.
ஸ்பென்சர் ஜான்சனோட இந்த புதிர் பாதை புத்தகம் நமக்கு சொல்ற முக்கியமான செய்தி இதுதான் நினைக்கிறேன். மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி மாறுகிறதுன்னா சும்மா வேற செயல்களை செய்யறது மட்டும் இல்ல.
ஆமா, அது மேலோட்டமான மாற்றம்.
அதைவிட முக்கியமா நம்ம சிந்தனை முறைய, நம்ம அடிப்படை நம்பிக்கைகளை கேள்வி கேட்டு தேவைப்பட்டா அதைவிட பயனுள்ள புதிய நம்பிக்கைகளை தேர்ந்தெடுக்கிறது தான் உண்மையான மாற்றம்.
ஹெம்மோட பயணம் ரொம்ப அழகா காட்டுது. நம்ம நம்பிக்கைகள் தான் நாம வாழ்ற புதிர்பாதையை உருவாக்குது.
நம்ம மனசு தான் அந்த பாதையை வரையறுக்குது.
அந்த நம்பிக்கைகளை மாத்துறதன் மூலமா அந்த பாதையிலிருந்து வெளியே வர முடியும். அவனோட சிறை கம்பிகளே அவனோட நம்பிக்கைகள் தான். இது திரும்ப திரும்ப வருது.
ஆமா, அதுதான் மையக்கருத்து.
சரி, இந்த சிந்தனையோட உங்களை விட்டு போறோம். உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற புதிர் பாதைகள், அதாவது சவால்கள், தேக்க நிலைகள், உண்மையிலேயே வெளியில இருக்கிற சூழ்நிலைகளால மட்டும்தான் உருவாக்கப்பட்டதா?
ஏன் ஹெம்மை போல நீங்க உண்மையா நம்புற சில எண்ணங்களால, உங்க நம்பிக்கைகளால கட்டப்பட்டதா? ஒரு நிமிஷம் யோசிங்க.
அந்த கற்பனை சுவர்களுக்கு அப்பால், அந்த புதிர் பாதைக்கு வெளியே என்ன அற்புதமான விஷயங்கள், வாய்ப்புகள், ஏன் புதுவிதமான ஆப்பிள்கள் கூட உங்களுக்காக காத்திருக்கலாம்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
அது ஒரு நல்ல கேள்வி, யோசிக்க வேண்டிய கேள்வி.
இந்த ஆழமான அலசலில் எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த த டீப் டைவில் சந்திப்போம்.